தேதி 9ஆம் மாதம், அதாவது 7.9.2025 தேதி இன்றைக்கி நைட் டைமு. நிலவு, பூமி, சந்திரன் இது எல்லாமே ரெண்டு மூணும் சேர்ந்து ஒரே நேர்கோட்டில் அமையும் போது இந்த சந்திரகிரகணம் நிறைய நடக்குது. இப்போது நேருக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதுனால சூரியனோட வெளிச்சத்தை வந்து பூமி மறைக்கிற நிகழ்வு தான் இந்த சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா 2028 டிசம்பர் 21 அன்றைக்கி தான் நடக்கும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ரெட்டிஷ், அதாவது நல்லா ஓரளவுக்கு நல்லாவே சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய சந்திர கிரகணம். இது அரிதான ஒரு சந்திர கிரகணம் தான், பார்க்க நல்லாயிருக்கும், அதிசயமான ஒன்று தான். நூற்றாண்டுகளில் சில நேரங்களில் மட்டும் இது நடக்கும், பார்க்குறதுக்கு அற்புதமாகவும் இருக்கும். இதனால் வந்து பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. ஜோதிட ரீதியாக பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. சில ராசிகள் இந்த நேரத்தில் பிறந்தவங்களுக்கு சில பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்னமோ இருக்கலாம், ஏன்னா அதே நம்ம குறை சொல்லிட முடியாது. அது அவரவர் அவருடைய நம்பிக்கையை பொறுத்து இருக்குது. இயல்பாகவே மனுஷனுக்கு வந்து கோள்களோட தாக்கம் இருக்க தான் செய்யுது. அது அவரவருடைய சித்தாந்தங்களோட அடிப்படையில் அது உண்மையாகவும் இருக்கலாம். இன்றைக்கி நாம் இந்த தரிசனத்தை பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகே, இந்த ஒரு நேரத்துக்காக காத்திருந்தேன். நன்றி. உங்கள் கூட சேர்ந்து பார்த்ததில் எனக்கும் சந்தோஷம். பாய்.